சமீபத்தில் மோடி அவர்கள் அயோத்தியாவுக்கு போயிருந்த பொழுது மீரா என்கின்ற சகோதரி வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த மீரா அவங்ககிட்ட கேட்டாங்க, நான் ஏன் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா சொல்லுங்க அப்படின்னு. மீரா அவர்கள், இல்லை நீங்கள் வர்றீங்கன்னு சொன்னாங்க, நீங்கள் வந்தது சந்தோஷம், ஏன்னு தெரியல. நம்முடைய கேஸ் அடுப்பு இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். குறிப்பாக யாரு கேஸ் அடுப்பே இல்லையோ 2014க்கு பின்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதில் 10வது கோடி கேஸ் அடுப்பு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு, 10th crore connection. அதான் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கேன். அப்போ யாராவது ஒருவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீரா அவர்களும் பேசுகிற அந்த 7 நிமிஷம் வீடியோவை பார்த்தீங்கன்னா, மீரா அவங்ககிட்ட ரொம்ப ஆழமாக கேட்பார். உங்கள் வீட்டில் என்ன திட்டமெல்லாம் வந்திருக்கு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் பூ சுற்றுற வேலை பார்க்குறேங்க ஐயா, நான் பூ விற்கிறேங்க ஐயா. என்னென்ன ஸ்கீம் எல்லாம் வந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 ஸ்கீம் மீராவுடைய வீட்டுக்கு எட்டி பாட்டிருக்கும். கரண்ட் வந்திருக்கும், கேஸ் அடுப்பு வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கீம் 7 ஸ்கீம் வந்திருக்கு. இன்னைக்கு மோடியினுடைய சாதனை என்னன்னாங்க, நம்முடைய நாட்டில் காம்போசிட்டா திட்டங்களை கொண்டு வந்து, காம்போசிட்டா ஒரு பாஸ்கெட்டா பாவர்ட்டி என்கின்ற இந்த வியாதியை அடிக்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்த ஒரு மனிதனாக மோடி இன்னைக்கு வந்திருக்கார். He will hit it like anything. ஒரு ஹேமரை வச்சு அடிச்சா அது உடையும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஹாஃப் மெஷர் கிடையாது, தொடவி பார்க்கறது கிடையாது, தொட்டு பார்க்கறது கிடையாது, உரசி பார்க்கறது கிடையாது. He is trying to break the concept of poverty trap. அதான் இந்த ஆட்சியினுடைய நம்முடைய நம்பர்ஸ்னுடைய இண்டிகேட்டர். ஒரு பக்கம் நான் பெருமையாக சொல்லாங்க, என்னுடைய நோட்ஸ் இருக்கக்கூடியதை நான் பார்த்து ரொம்ப பெருமையாக சொல்லலாம். நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளோ பண்ணியிருக்கோம், இலவச கழிப்பறைகள் 11 கோடி கட்டியிருக்கோம், 11 மில்லியன் வீடுகள் கட்டியிருக்கோம், சிறு குறு விவசாயிகளுக்கு 11 கோடி பேர்த்துக்கு நாம் 6000 ரூபா கொடுக்குறோம், கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடனாக கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பெரிய நம்பர்ஸ்ங்க, உங்களுக்கு தெரியும். But the humanness behind that number, அந்த நம்பருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதத்தன்மை, அதைத்தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, காரியகர்த்தனாக, ஒரு இந்தியனாக நான் பெருமைப்படுகின்றேன். நாட்டு நம்பர்ஸ், நம்பர்ஸ் யாரு வேணாலும் பண்ணலாம். அந்த நம்பர்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹியூமனிட்டி, ஹியூமன்னஸ், ஒரு பாவர்ட்டியை நம்முடைய சமகாலத்திலே அடித்து ஒழிக்க முடியும் என்பதை காட்டியிருக்காங்க. எனக்கு ஒன்று சசி தரூர் ஐயா பேசினாங்க, 1980லிருந்து காங்கிரஸ் ஒரே கோஷம், ஒரே கோஷம் எல்லா தேர்தலும், ரொட்டி கப்படா மக்கான், தொடர்ச்சியா பேசுவாங்க. இது நாங்கள் ரோடு போடுவோம், சாப்பாடு கொடுப்போம், வீடு கொடுப்போம். 1980லிருந்து 80ல பேசினாங்க, 90ல பேசினாங்க, 2000 பேசினாங்க, 2010ல பேசினாங்க. காங்கிரசினுடைய தோல்வி என்பது ஒரு வறுமை என்பதை எப்படி அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவது என்கின்ற சிந்தனை இல்லாமல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேறு வேறு தலைவர்கள் தொட்டு பார்த்தாங்க, தொடவி பார்த்தாங்க. இது நம்முடைய 9 ஆண்டு காலத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு சாதனையாக உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். அதே நேரத்தில் இரண்டாவது பார்த்தீங்கன்னா, மோடினா கேரண்டி. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நேரம் இருக்கு, 2019 நம்முடைய மேனிஃபெஸ்டோ நேரம் இருந்தால் நீங்கள் படிச்சு பார்க்கணும். நான் சேலஞ்சே பண்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேனிஃபெஸ்டோ ஒரு காப்பி 511 வாக்குறுதி நீங்கள் எடுத்துக்கங்க.
2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ எடுத்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோஸ் வெரி டெக்னிக்கலுங்க, அவ்வளோ சர்ஃபேஸ் மேனிஃபெஸ்டோ இல்லைங்க. எல்லா எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் சர்ஃபேஸில் எழுதுவாங்க, நாங்கள் வந்தால் பாவர்ட்டியை ஒழிப்போம், வேர் is the number? நாங்கள் வந்தால் பழங்குடியை பண்ணுவோம், வேர் is the number? நாங்கள் வந்தால் விவசாயிகளுடைய வருமானத்தை பெருக்குவோம். இல்லைங்க, நம்ம மேனிஃபெஸ்டோ மட்டும்தான் இந்தியன் ஹிஸ்டரியில் நீங்கள் எந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தாலும் it is an indicator with number and target. அதனால் யாருக்கெல்லாம் நேரம் இருக்கோ நம்முடைய மேனிஃபெஸ்டோவை நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும் என்று நான் அறிவுறுத்துகின்றேன். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்போம். இதுவரை மீனவர்கள் நலனுக்கு அக்கறையே காட்டல, நம்ம காட்டுவோம். நம்ம ஆட்சிக்கு வந்தவுடன் மத்ஸ்ய சம்பத்த யோஜனா 10,000 கோடி ரூபாய் நேரடியாக ஒதுக்கீடு செய்வோம். ஆட்சிக்கு வந்த பிறகு மீன்வளத்துறைக்கு புதிதாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி செஞ்சிருக்கோம். அதே போல சும்மா சொல்லிங்க, ஒரு ஒரு வீட்டுக்கும் 2024 டிசம்பர் 31 முடிவதற்குள்ள ஜல்ஜீவன் திட்டத்தில் லாஸ்ட் ஹவுஸுக்கு பைப்பில் தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது 2014 2019 அறிவித்த திட்டம் 2019 ஆட்சியில் நாம் அறிவிக்கிறோம். நாம் அறிவிக்கும் பொழுது வெறும் 17% வீடுகளுக்கு இந்தியாவில் பைப்பில் தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு we have reached 73%. We are on track to hit the target. 73% நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இண்டிகேட்டர்ஸ், நம்பர்ஸ், பெர்ஃபார்மன்ஸுங்க. பழங்குடியினருக்கு அரசியல் அங்கீகாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு. இந்தியாவுடைய முதல் பழங்குடி இனத்திலிருந்து ஜனாதிபதி அம்மா திரௌபதி முர்மு அவங்க வந்திருக்கிறாங்க. அரசியல் அங்கீகாரம், the number 1 citizen of our country. அதன் பிறகு 24,000 கோடி ரூபாய் தனியாக ஒரு செப்பரேட் ஹெட்ல முதன் முதலாக ஒதுக்கீட்டிலிருந்து ஜன்ஜாத்தியா திவஸ் என்று சொல்லக்கூடிய பிர்சா முண்டா அவருடைய நாளை வந்து அவர்களுக்கான ஒரு சிறப்பு நாளாக கொடுப்பதிலிருந்து சத்தீஸ்கரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை பழங்குடி இனத்திலிருந்து தேர்வு செய்ததிலிருந்து அரசியல் அதிகாரம் மட்டுமல்லங்க, we have proven political power, economic power இரண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதை கொடுக்கும் என்று. பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு மேஜர் மேனிஃபெஸ்டோ ப்ராமிஸ் செய்திருக்கின்றோம். 10,000 புதிய விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்கள் உருவாக்குவோம். 2023 ஜூலை மாசத்துல 10,001வது FPO நம்ம முடிச்சு காட்டிட்டோம். ஓப்பன் டெஃபிகேஷன் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் பெறுவோம், பெற்றிருக்கின்றோம். இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்புக்கு ட்ரிபிள் தலாக், பெட்ரோல்ல 10% எத்தனால் கலப்பு இன்னைக்கு 17% ரீச் ஆயிருக்கிறோங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு பென்ஷன் திட்டம் செப்டம்பர் 2010 கொண்டு வந்திருக்கோம். நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சகம், ஆர்டிகல் 370, அயோத்தியா ராமர் கோவில். நம்முடைய மேனிஃபெஸ்டோ நீங்க எடுத்து ஒரு ஒரு லைனா நீங்க டிக் போட்டுட்டு வந்தீங்கன்னா we have achieved everything we have promised to the Indian people. நாட்டு மக்களுக்கு இது இந்தியாவில் முதலுங்க, the first time in our country. நாட்டு மக்களுக்கு முதன் முதலாக ஒரு ஆட்சி தான் சொல்லியதை 5 ஆண்டுகளிலே செய்து காட்ட முடியும் என்று காட்டியிருக்கின்றோம். நாம் எக்ஸ்கியூஸ் கொடுக்கலீங்க. ஐயோ பியூரோக்ரஸி இப்படி, நாங்க என்ன பண்றது, சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஐயோ நம்ம பணத்தை டெல்லியிலேருந்து 100 ரூபா அனுப்பிச்சா 15 ரூபா தாங்க வருது, 85 ரூபாய் சாப்பிட்றாங்க, நாங்க என்ன பண்றது சொல்லலீங்க. ஐயோ இந்த நாட்டில் கரப்ஷன் அதிகம், நம்மளால செய்ய முடியல சொல்லலீங்க. பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு, 5 வருஷத்துல கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் எலெக்ஷன் சைக்கிள்ல மாட்டி வெளியே வருது, நம்ம சொல்லலீங்க. ஒரு எலெக்ஷன் சைக்கிளுக்கு கிட்டத்தட்ட 6 மாத காலம் அரசு இயந்திரங்கள் ஸ்தம்பிச்சு நிற்கிறாங்க, அதனால் நம்முடைய டெவலப்மெண்ட் பின்னாடி போகுது. எந்த காரணமும் எந்த எக்ஸ்கியூஸும் கொடுக்காம ஒரு ப்ரூவன் கவர்மெண்ட், ஒரு ப்ரூவன் பெர்ஃபார்மர் செய்து காட்டியிருக்கின்றோம். மனது வைத்தால் நம்முடைய நாட்டிலே நம்மால் செய்ய முடியும் என்று இன்னைக்கு ஐயா சொன்னாங்க. அதில் 2 ஆண்டு முக்கியமாக கொரோனா காலம். சசிதரூர் ஐயா பேசின ஒரு விஷயத்தை குருமூர்த்தி ஐயா தொட்டாங்க. இது தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா வடக்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தெற்கெல்லாம் தேஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இது வந்து திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷனுக்கு போயிடுவாங்க, நிதி பங்கீடை பாருங்க அப்படின்னு. சசி தரூர் அவர்கள் ஒரு பெரிய அறிவாளி, நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய formula a modified version of Gadgil formula அப்படிங்கிறது 1969 இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தது. இந்திரா காந்தி அம்மையார் 1969 காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வந்த பொழுது north south different states devolution of resources பாப்புலேஷனுக்கு 50% இந்திரா காந்தி அம்மையார் வெயிட்டேஜ் கொடுத்திருந்தாங்க. அதை 100 ரூபா நம்ம அனுப்புகிறோம் அல்லது 100%னா 50% வாஸ் பாப்புலேஷன். 1990ல திரும்ப காங்கிரஸ் எல்லாம் இருக்கும் பொழுது it was still 35%. நம்முடைய ஆட்சியில நாம கொண்டு வந்த ஃபினான்ஸ் கமிஷன்ல குறிப்பாக 15வது ஃபினான்ஸ் கமிஷன் முழுமையாக நம்மோடு இருந்துச்சு. 14வது ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. முழுமையா பார்த்தீங்கன்னா 14வது ஃபினான்ஸ் கமிஷன்ல 1971 மக்கள் தொகைக்கு 17.5%, 2011 மக்கள் தொகைக்கு 10%, அப்படின்னா 27.5% weightage was given to population. Bharatiya Janata கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயா குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல கன்சென்சஸ், எல்லா மாநிலத்தினுடைய அனுமதியை பெற்று எங்க 50-60% ஆரம்பிச்சதவங்க we have brought it down to 15%. இன்னைக்கு 15% மட்டும்தான் பாப்புலேஷனுடைய weightage. Remaining 45% is the distance between the haves and have nots. அது நம்ம எல்லாரும் ஏற்றுக்கணுங்க. பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் இருக்கக்கூடிய குறியீடு 45% வெயிட்டேஜ் கொடுத்துருக்குறாங்க. 15% குட் பெர்ஃபார்மன்ஸ். ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்றீங்களா? நீங்க மத்திய அரசுடைய ப்ராஜெக்டை வேகமாக முடிக்கிறீங்களா? நீங்க வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர் ப்ராஜெக்டை ஆன் டைம் பண்றீங்களா? அதுக்கு 15%. 10% இக்காலஜி, கிரீன் கவரை மெயின்டைன் பண்றீங்களா? தேவையில்லாம பொல்யூட் பண்ணலையா? கிரீன் ஏஜ் எனர்ஜிக்கு போறீங்களா? 15% ஜாகிரபிக்கல் ஏரியா.
இது எங்கே ஆரம்பித்தது? காங்கிரஸ் 60-50% 15% பாப்புலேஷன் வெயிட்டேஜ் இன்னைக்கு வந்திருக்கு. அதை இன்னும் ஒரு விஷயமா பிடித்து கொண்டு அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இது பேசுவது வியப்பு மட்டுமல்ல, இது நகைச்சுவை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க, 16th finance commission நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அனௌன்ஸ் பண்ணி 15 நாள் ஆகுது. 31/12/2023 நம்முடைய 16th finance commission announce பண்ணியிருக்கோம். 16th finance commission புது வெயிட்டேஜ் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும், பாப்புலேஷன் வெயிட்டேஜ் 60லிருந்து 15க்கு வந்துருச்சு. குட் பெர்ஃபார்மன்ஸ் 0லிருந்து 15க்கு போயிருச்சு. இப்போ குட் கவர்னன்ஸ் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதா, காங்கிரஸ் நிற்கிறதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். கட்கில் ஃபார்முலா 1969 தேர்டு ஃபினான்ஸ் கமிஷன்ல ஆரம்பித்து கட்கில் முகர்ஜி ஃபார்முலாவா மாறுச்சு, மாடிஃபைடு கட்கிலா மாறுச்சு. இன்னைக்கு நம்ம நித்தி ஆயோக்ல வந்த பிறகு முறையாக மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. 6 கோடி 23 லட்சம் டைரக்ட் டாக்ஸ் வந்துச்சுங்க. 6 கோடி 97 லட்சம் நாங்கள் திரும்ப கொடுத்துட்டோங்க. இது வந்து ஒரு வாய்க்கால் சண்டையோ வம்பு சண்டையோ இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு இந்திய குடிமகனாக இந்த சப்ஜெக்டை பேசுறதே, பேசும்பொழுதே உடம்பு மேல ஒரு கம்பளி பூச்சி ஊறுற ஃபீலிங்கில் தாங்க நான் அதை பேசுறேன். ஏதோ ஒரு வாய்க்கால் சண்டை, வம்பு சண்டையை போல நார்த் இந்தியா எப்படி, அங்க பாருங்க பீகார் எப்படி, தமிழ்நாடு எப்படி. நம்ம அனைவரும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய தமிழர்கள். அதை தாண்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய முதன்மையாளர்கள் தான் அந்த அரங்கத்தில் நாம் இருக்கும். நேஷன் ஃபர்ஸ்ட், கண்ட்ரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒருங்கிணைச்சு உட்கார வச்சிருக்கோம்.